ஆரோக்கியத்தின் வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இது ஒரு காற்று ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதத்துலேருந்து ஜூன் மாத எண்டு வரையிலும் இருக்கிறவங்க இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. பொதுவாகவே நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்கிட்ட ஒரு இரட்டை குணம் இருக்கும். இரட்டை குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி திறன் இருக்கும். ஒரு வேலைக்கு பதிலாக ரெண்டு வேலை செய்யக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்குரிய கிரகம் புதன் என்பதனால புத்திக்காரகன். அதனால அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதிதேவதை பெருமாள். அதனால பெரும்பாலும் ஒருவர் ஜாதகத்தில் கிரகம் சூரியனோடு சேரும்போது நிபுணர்கள் யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் சேரும்போது வசீகர யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வசீகரமான தோற்றத்தில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த வசீகரத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி உணர்ச்சி வசப்படாமல் ஒரு புத்திசாலித்தனமாக எந்த ஒரு விஷயத்துலையும் செயல்படக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காக அதிக உயரம் இல்லாமல் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கண் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். எப்போவுமே இவங்களுடைய கண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த குறும்பு கொப்பளிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறும்புத்தனம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மூளையில் அதிவேகமாக இருக்கக்கூடியது இந்த இவங்களுடைய குறும்புத்தனமாக தான் இருக்கும். கண்கள் எப்போதும் பரபரப்பாகவும் அடுத்து என்ன செய்யணும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பு இவங்க கண்ணுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மனதுக்குள்ளே ஒரு கேலியும் கிண்டலும் எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல நின்று செய்கிற மாதிரி வேலையை பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. எங்கேயாவது அலைந்து கொண்டு சுறுசுறுப்பாக எதை இயந்திரம் போல் ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு வேலையை தான் பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய மூக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமானதாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒல்லியான தோற்றத்திலேயே இருப்பாங்க. அதே மாதிரி இது நார்மலாக உங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்குது அப்படின்னா சின்ன வயசாக தான், ஒரு 30 35 வயது, 10 வயது அவங்களுடைய நார்மல் வயதுலேருந்து 10 வயது கம்மியாக இளமையான தோற்றத்திலேயே தான் அதிகமாக பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இளமை காலத்திலேயே முன் வழுக்கை விழுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய நெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகன்ற நெற்றியாக தான் பெரும்பாலும் இவங்களுக்கு அமையும். இப்படிப்பட்ட நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்திட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இந்த கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் விரையாதிபதி சுக்கிரனோடு சகாயஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து செஞ்சிருக்கிறார். எனவே தேவையற்ற பணம் கரெக்டான டைமில் உங்களுக்கு வந்து சேரும். திட்டமிட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே நல்ல ஒரு வெற்றி அடியாக தான் இருக்க போகுது. உங்களுடைய சகோதரர்களின் ஆதரவு இந்த மாதத்தில் பரிபூரணமாக கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்பு நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் மேலதிகாரிகளின் ஆதரவும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. குரு செவ்வாய் சேர்க்கையால் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன நற்பலன்கள் கிடைக்குதுன்னா, இந்த மாத தொடக்கத்திலேயே குருவும் செவ்வாயும் இணைந்து விரயஸ்தானத்தில் செஞ்சிருக்கின்றன. இதன் விளைவாக இடம் பூமி சம்பந்தமான வகையில் நீங்கள் செய்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாட்களாக நிலம் வாங்கலாம், ஏதாவது ஒரு மனை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த டைமில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நிலப்புலங்களெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த டைமெல்லாம் வாங்குங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சிறப்பான பலன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட பகை பாராட்டிக்கிட்டு இருந்த உங்களுடைய சொந்தங்கள் கூட இப்போ உங்ககிட்ட வந்து உறவாடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு மங்களம் யோகம் வந்து கிடைக்க போகுது. அதனால் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இல்லத்துலேயும் மங்கள ஓசை ஏதாவது ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்போ, அல்லது உங்கள் வீட்லேயே ஏதாவது குழந்தைகள் இருந்ததுன்னா அதுங்களுக்கு ஏதாவது ஒரு விசேஷம் செய்கிறதோ, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு மங்கள ஓசை நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய தொழில் புதிய முயற்சி ஏதாவது செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமில் அதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு புகழ் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு எங்கேயாவது சென்று வழிபடுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறதா, அதுவும் கடகராசியில் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் 5ஆம் தேதி வந்து புதன் வக்கரகம் அடைந்தார். இவர் வந்து ஆடி 28ஆம் தேதி வரையிலும் வக்கரக இயக்கத்திலேயே இருக்கிறார். இதனால் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால அவ்வப்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தொல்லைகளும் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி உணவுகளை தவிர்த்துட்டு வீட்டு உணவுகளை அதிகம் சாப்பிடுங்க. அதிகம் காரம் இல்லாத உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலுமே சின்ன சின்ன இடையூறு ஏற்படும். ஏன்னா புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால கொஞ்சம் தடைகள் வரும். எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். உங்களுடைய கொள்கையை கடைபிடித்துட்டு வருவீங்க. நம்ம இந்த மாதிரி தான் வாழணும், இந்த சமுதாய விதிகளுக்கு உட்பட்டு தான் நம்ம கடைபிடித்து வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ கடைபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் உங்களுடைய மேல் அதிகாரிகளோட கெடிபிடி கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். சக பணியாளர்களிடம் சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த டைமு நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் பங்குதாரர்கள் சின்ன சின்ன பிரச்சனையை உருவாக்குவாங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்க. அதே மாதிரி சிம்ம ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த ஆடி 16ஆம் தேதி வந்து சிம்ம ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வந்து 5 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் நம்மளுடைய மிதுன ராசிக்கு. அதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, சகாயஸ்தானத்திற்கு வரும் வேலையில் பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு வந்து சேரும். படித்து முடித்துட்டு வேலை இல்லாத இருந்த பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பழைய வாகனங்கள்லாம் விற்றுட்டு ஒரு சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் கூட ஈடுபடலாம். வெளிநாடு சென்று வருவதனால நல்ல ஒரு அனுகூலமான தகவல் உங்களை தேடி வரப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ ஏதாவது ஒன்று கிடைக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகளால் இல்லத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் கேட்ட இடத்துல இடமாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். அதில் இடமாறுதல் வேணும்னு அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். இடமாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மாணவ மாணவிகள் கல்விக்காக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். பெண்களுக்கு சுபகாரியம் ஏதாவது வீட்டில் நடைபெறத்துக்கான சூழல் நிறையவே இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பெண்கள் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே இந்த மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள், மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே உங்களுடைய குலதெய்வம் அம்மனாக இருந்ததுன்னா மறக்காமல் அம்மன் ஆலயம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி சர்க்கரை பொங்கல் வைத்து மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்துட்டு வாங்க. அம்மனுக்கு குங்கும தானம் செய்துட்டு வர்றதுனால சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மனக்குழப்பங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.